வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சருகணியில் இருக்கக்கூடிய திரு இதயங்களின் ஆலயம், அதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அதாவது இந்த சருகணியில் இருக்க இந்த சர்ச் அப்படின்றது ரொம்ப புகழ்பெற்ற ஒரு சர்ச் அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றில் ஜேம்ஸ் தாமஸ் அப்படின்றவரால் கட்டப்பட்ட ஒரு சர்ச்சு தான் இது. அதாவது ஜேம்ஸ் தாமஸ் தே ரோசி அப்படின்றவரால் கட்டப்பட்ட ஒரு சர்ச். ஆனால் இந்த பகுதி மக்களால் அவர் வந்து சின்ன சவேரியார் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. பொதுவாக நீங்கள் சர்ச்செல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து கட்டியிருப்பாங்க, ஆங்கிலேயர்களோட கட்டிட வடிவமைப்பில் இருக்கும். ஆனால் இந்த சருகணியில் இருக்க இந்த திரு இதயங்களின் ஆலயம் அப்படின்றது வந்து போர்த்துகீசியர்களோட வடிவமைப்பில் இருக்கும், கட்டிட வடிவமைப்பில் இருக்கும். இந்த சர்ச்சுக்கு இன்னொரு சிறப்பு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இங்கே தான் வந்து சின்ன மருது வந்து தங்கியிருந்த ஒரு சர்ச். அதாவது ஆங்கிலேய படையிட்டிருந்து தப்பிச்சு வந்த சின்ன மருதுவை ஜேம்ஸ் தாமஸ் அப்படின்றவர் வந்து, அதாவது ஜேம்ஸ் தாமஸ் தே ரோசி அப்படின்றவர் வந்து அடைக்கலம் கொடுத்து இந்த சர்ச்சில் இந்த இடத்துல வந்து ஒளிய வச்சதாகவும், அதுக்காக இந்த சருகணி பகுதியில் அவர் நிலம் வழங்கினதாகவும், சின்ன மருது வந்து நிலம் வழங்கினதாகவும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கதை சொல்லப்படுது. இந்த திரு இதயங்களின் ஆலயம் அப்படின்றது வந்து இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் அமைக்கப்பெற்ற முதல் திரு இதயங்களின் ஆலயம் இந்த சருகணி திரு இதயங்களின் ஆலயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வாங்க சர்ச்சுக்குள்ளே போய் பார்க்கலாம். சர்ச்சுக்குள்ளே நுழைவு வாசல்ல இயேசு கிறிஸ்து, இந்த பக்கம் மாதா, இவங்களோட உருவங்கள் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற வணங்குற பீடம் இருக்கு இல்லையா, அதுவுமே வந்து போர்த்துகீசியர்களோட வடிவமைப்பிலே இருக்கும். இந்த கட்டிடக்கலை முழுக்கவே வந்து போர்த்துகீசியர்களோட கட்டிடக்கலை அமைப்பிலேயே இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், உள்ளே இருக்க கட்டிட வேலைப்பாடாக இருக்கட்டும், இல்லை சிற்ப வேலைப்பாடு எல்லாமே வந்து ஒரு அழகான ஒரு கலை நயத்தோடையே இருக்கும். உள்ள சர்ச்சை ஒட்டினாப்லேயே வந்து இங்கே பணிபுரிந்த தந்தை லெவே லெவே அப்படின்றவரோட கல்லறையும் இருக்குது. இது வந்து தந்தை லூயி மரி லெவே கல்லூ கல்லறை. இங்கே தான் வந்து அவர் தங்கி பணிபுரிந்தார். கடைசி காலத்தில் இங்கே தான் பணியாற்றுறாருன்னு சொன்னாங்க. அவர் வந்து தந்தை லெவே திருப்பலி நிறைவேற்றிய பீடமும் இங்கே தான் இருக்குது. நேராக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த பக்கம் இது வந்து தந்தை லெவே ஜெபித்த இடம் அப்படின்றாங்க. இந்த கல்லறைக்குமே இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, தீராத வியாதிகளும் இந்த கல்லறையில் இருக்க அந்த மண்ணை எடுத்து தண்ணீரில் கலந்து குடித்தா தீராத வியாதிகளும் தீரும் அப்படின்றது இந்த பகுதி மக்களோட ஒரு நம்பிக்கையாகவும் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த சிவகங்கை மாவட்டம் சருகனி பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் மறக்காமல் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துல இந்த சருகனி திரு ஆல திரு இதயங்களின் ஆலயமும் ஒரு முக்கியமான இடம். கண்டிப்பாக மறக்காமல் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.